கோவை வித்யா மந்திர் சார்பாக நடைபெற்ற சூலூர் மண்டல கோ கோ போட்டியில் 14 வயதுக்குட்பட்ட பிரிவில் கோவை வித்யா மந்திர் பள்ளி வெற்றி. கோவை வித்யா மந்திர் பள்ளி, பள்ளி கல்வித்துறை மற்றும் கோவை கல்வித்துறையுடன் இணைந்து ஆகஸ்ட் 4 முதல் ஆகஸ்ட் 22 வரை சூலூர் மண்டல அளவிலான விளையாட்டுப் போட்டியை பெருமையுடன் நடத்தியது. இந்த மண்டல நிகழ்வு ஆகஸ்ட் 4ஆம் தேதி துவங்கியது மற்றும் சூலூர் மண்டலம் முழுவதும் 50க்கும் மேற்பட்ட பள்ளிகளிலிருந்து பங்கேற்பை பெற்றுள்ளது. மாணவர்கள் பல்வேறு விளையாட்டுத் துறைகளில் போட்டியிட்டனர். சதுரங்கம், சிலம்பம், தடகளம், கால்பந்து, ஹேண்ட்பால், டேபிள் டென்னிஸ் மற்றும் பூப்பந்து உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டன.
கோவை வித்யா மந்திர் ஸ்கூல் கரஸ்பாண்டன்ட் பிரதேவ் ஆதிவேல் பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூலூர் ஜோனல் லெவலுக்கான கொக்கோ கேம்ஸ், மாணவ மாணவிகளுக்கான கேம்ஸ் நம்ம கோவை வித்யா மந்திர் ஸ்கூல் கேம்பஸ் நடக்குது. கிட்டத்தட்ட 60 ஸ்கூல் இந்த ஜோனல் லெவலில் இருக்குது. அதில் கிட்டத்தட்ட ஒரு 40-50 டீம் இன்றைக்கி வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 700-800 குழந்தைகள், மாணவ மாணவிகள் வந்து இங்கே நம்ம பள்ளியில் வந்து இன்றைக்கி வந்து கொக்கோ விளையாடுறதுக்காக வந்திருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட இதில் வந்து கபடி, கொக்கோ, throwball, volleyball, basketball, football, badminton, shuttle போன்ற எல்லா கேம்ஸும் கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஸ்கூலில் இப்போ நம்ம கேம்பஸில் செஸ், சிலம்பம் போன்ற கேம்ஸ் முடிஞ்சு இன்றைக்கி வந்து கொக்கோ கேம்ஸ் நடந்துட்டு இருக்குது. ஸோ இது வந்து மாணவர்களுக்கு மாணவிகளுக்கும் மிகப்பெரிய ஒரு opportunity to express themself, ஒரு ஸ்போர்ட்ஸை கரியராக.